வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியற்ற மனநிலையை தரக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதலை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விலகக்கூடிய நாளாகவும், மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைதியை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகளில் உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும், சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவான நாளாகவும், கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகங்களை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை உயரக்கூடிய நாளாகவும், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈடுபாடை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் குறையக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைதியான நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்திகரமான நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிகள் நிறைவேறும் நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.